திரு மதிவாணன், நீங்க எப்படி பார்க்கறீங்க திமுகவுடைய வாக்கு வங்கியை கடந்த முறை இந்த முறை ஒப்பீடுகள், அது குறித்து வரக்கூடிய விமர்சனங்களை?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓட் ஷேர் இன்க்ரீஸ் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வாங்கினது வந்து நாற்பத்தி அஞ்சு புள்ளி நான்கு பூஜ்ஜியம், இந்த வாட்டி நாற்பத்தி ஏழு சதவீதம் வாங்கியிருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தா எங்கள் கூட்டணிக்கான மக்களுடைய ஆதரவு பெருகி இருக்குன்றத இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் பிஜேபி வளர்ந்துருக்குதுன்னு அவங்க நினச்சாங்கன்னா அது அவங்களுடைய இயலாமையை தான் காட்டுதுன்றபோது என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் இந்த தேர்தலுக்கு வேட்பாளர் தே தேர்வு செய்யும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநர் இங்கே தேவைப்படுறாங்க, ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒன்றிய அமைச்சர் தேவைப்படுறாரு. இதுக்கு போதாது பத்துக்கு பாரிவேந்தர் உங்கள் வேட்பாளர், ஏசிஎஸ் உங்கள் வேட்பாளர், அதுக்கப்புறம் ராதிகா சரத்குமார் உங்கள் வேட்பாளர், எல்லாரையும் கூட்டின்னு போயிட்டு ஒரு சின்னத்தை கொடுத்து நிற்க வச்சு இருபத்தி ஒரு தொகுதியில் டெபாசிட் எடுக்கிறீங்க உங்கள் கூட்டணியோடு சேர்த்து.
இது இந்த திமுகவும் அப்படி வந்து நீங்களும் உதயசூரியன்ல மற்றவங்களை நிக்க வச்சிருக்கிறீங்க, அதிமுகவும் நிக்க வச்சிருக்காங்க, அவங்க மட்டும் என்ன புதுமை அதுல?
இல்லை, அதாவது என்ன புதுமைனா இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியே பேசுகிறாருல அண்ணாமலை, அதுதான் புதுசு. இருக்கிறது இருந்தா பரவாயில்ல, ஒன்றுமே இங்கே இல்லை. ஆனால் அது ஏதோ வந்து ஒரு பெரிய கட்டுக்கதையை ஒன்று உருவாக்கி அதுக்கு ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி அதை வந்து தான் ஜெயிச்ச மாதிரியே பேசுகிறாரு பாருங்க, அதுதான் தப்புன்னு சொல்கிறோம். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்துலேயும் தாமரை மலராது, அதை அவங்க உணரணும். ஆனால் உணராமையே என்ன பண்ணுறாருன்னா பத்து சதவீதம் வளர்ந்துடுச்சு, பதினோரு சதவீதம் வளர்ந்துடுச்சு அப்படின்னு பேசுகிறாரு. அவர் கூட போனதில் வந்து நீங்கள் நல்லா பாருங்களேன், பாமக ஆறு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு, அமமுகவுக்கு ஒரு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு, த தமிழ் மாநில காங்கிரஸுக்கு மூணு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு. கூட போனவங்களும் சேர்ந்து கெட்டு போயிருக்காங்க. நீங்கள் வெளிப்படையாகவே பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டு அணிகளாக இருந்தது, இன்றைக்கி வந்து நான்கு அணிகளாக நிற்குது. முதல் விஷயம், அந்த நான்கு அணிகளாக வரும்போதே ஓட் ஷேர் வந்து டிஃப்ரென்ஸ் வரதான் செய்யும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. ரெண்டாவது, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக வந்து எதிர்கட்சி, இன்றைக்கி ஆளுங்கட்சி. நீங்கள் பரவலாகவே இந்தியா ஃபுல்லாக ஆளுங்கட்சி எவ்வளோ பெரிய இடி விழுந்திருக்குன்னு பொதுவாகவே எல்லா இடத்துலையும் தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பித்து எல்லா மாநிலங்கள்லையுமே கேரளா வரைக்கும். ஆனால் அதில் இன்றைக்கி நாற்பது நாற்பது வந்து திமுக ஜெயிக்குதுன்னா அப்போ மக்களுடைய மனசில் இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ மக்களோட மனசில் தளபதி ஒன்பது, அதாவது தலைவராக ஆனதுக்கப்புறம் ஒன்பது தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கார். இந்த கூட்டணி தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கு. அப்போ இதை விட என்ன ஒரு உதாரணம் வேணும்? இதில் வந்து அண்ணாமலை பேசுறதுக்கோ இல்லை அதிமுக பேசுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி அதிமுகவோட நிலைமையை பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு, பதினோரு தொகுதியில் மூணாவது இடம், ஒரு தொகுதியில் நாலாவது இடம், மொத்தமாக முப்பத்தஞ்சு தொகுதிகளில் போட்டிட்டு நீங்கள் வாங்கினது வெறும் இருபது புள்ளி நாலு அரசு.
அவங்க கடந்த முறையோட ஒரு சதவீதம் இந்த முறை கூட வாங்கியிருக்கோம் நாங்க தனித்து நின்று அப்படின்னு தானே அவங்க கிளைம் பண்றாங்க.
இல்லை, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க, இப்போ எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு நாங்கள் பேசணும்ல. அப்போ அப்படி பார்த்தா பதினோரு சதவீத ஓட்டில் குறைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தா
நாடாளுமன்ற தேர்தல் கணக்கீட தானே அவங்க வச்சாங்க,
நாங்கள் நாங்கள் தெளிவாக சொன்னோம். நான் உங்ககிட்ட ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன்னா, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் வர தேர்தல், ஸோ ரெண்டுத்தையுமே கணக்கு போடணும்.
இதோட இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னீங்க.
நீங்கள் அதுக்கப்புறம் போனீங்கன்னா அப்போ போன பத்தொம்போதில் திமுக எவ்வளோ வாங்குச்சு, பதினாலில் எவ்வளோ வாங்குச்சு அப்படின்னு ஒவ்வொன்றா போக வேண்டியது இருக்கும். அப்போது நீங்கள் வந்து பி எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆனதுக்கப்புறம் அந்த கட்சி எந்த அளவுக்கு விழுந்திருக்குதோ அவங்க உணர்ந்தா அவங்களுக்கு நல்லது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் அதிமுகவும் பிஜேபி எந்த வகையில் வேணால் சண்டை போட்டுன்னு போங்க, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒன்றும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, சேர்ந்தா நாங்கள் முப்பத்தஞ்சு இடம் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு. ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க முடியாதவங்க எப்படி முப்பத்தஞ்சு இடத்துல ஜெயிக்க முடியுன்றதை நாங்கள் இல்லை, உங்கள் கூட்டணி நண்பரே சொல்லிட்டார், மறைமுக கூட்டணி நண்பர் அண்ணாமலையே. ஆனால் நீங்கள் வந்து பேசுறதுல அர்த்தமே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே
அவங்க அவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்க, நீங்க இப்ப கூட மறைமுக கூட்டணின்னு அதே ஸ்டாண்ட்லயே நிக்கிறீங்களே.
இல்லை, அதாவது வெளிப்படையாகவே பாருங்களேன், நீங்கள் தேர்தல் முடிஞ்சும் சரி இன்னைக்கும் யாராவது ஒருத்தர், வேலுமணி கூட இருக்கட்டும் இன்னைக்கு, இல்லை நேற்று பேசின ஆர் வி உதயகுமார்ட்டும் இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் மோடின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தவே மாட்டுறாங்க, அமித்ஷான்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தவே மாட்டுறாங்க? அப்போ நீங்கள் அங்கேயே தெரிஞ்சுக்கலாம்ல, அவங்களோட பிரச்சனை வந்து பிஜேபியோ பிஜேபியோட கொள்கையோ சித்தாந்த பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அண்ணாமலை பிரச்சனை தானே தவிர அவங்க ரெண்டு பேரும் வந்து வேற என்ன என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? நீங்கள் இந்த பத்து வருஷத்தில் கூட்டணியில இருந்து மக்களுக்கு பண்ண துரோகங்கள் ஒவ்வொன்றும் யாராலும் மறக்க முடியுமா? அதனால தானே நீங்கள் மக்கள் உங்களை வந்து
அதை மொட்டு மொத்தமா நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? நம்ம
என்ன செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இவங்க பாஜக குறித்து கேள்வி எழுப்புறது, அவங்க மத்தியில இருந்து நமக்கு மாநிலத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள்னு கேட்கறது வேற. ஆனால் அதிமுகவுக்கான ஒரு ஆட்சிக்கு அந்த வரலாறும் இங்க இருக்குல்ல, அதையும் சேர்த்து தானே பார்க்கணும்.
இல்லை, நான் பதினாலுலேருந்து மோடியோட கூட்டணியிலேருந்து, அதாவது அம்மையார் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கங்களேன், எடப்பாடி இருந்து பண்ண துரோகங்கள் எல்லாத்தையும் யாரும் மறந்துருக்க முடியாது. நம்ம வேணால் திரும்ப கூட ஞாபகப்படுத்தி சொல்ல கூட நான் தயாராக இருக்கிறேன். வேளாண் சட்டத்துலேருந்து, அக்னிபாத் திட்டத்திலேருந்து, உணவு பாதுகாப்பு மசோதாவிலேருந்து, முத்தலாக் சட்டத்திலேருந்து, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிலேருந்து, சிஏஏ சட்டத்திலேருந்து, டெல்லி மாநில உரிமை பிரிப்பு சட்டத்திலேருந்து யாரால நிறைவேறிச்சு? இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணது யாரு? இந்த எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் எத்தனை மசோதா நிறைவேறிச்சிருக்க? எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணது எடப்பாடி பழனிசாமி தானே, அந்த கூட்டம் தானே. அதுக்கு தானே உங்களுக்கு இந்த பரிசு. நீங்கள் கடைசி நேரத்தில் வந்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொன்னால் யார் போடுவா? நீங்கள் பண்ண துரோகம் ஒன்று ரெண்டு இல்லை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவே அடமானம் வச்சுருக்கீங்களா மோடியோடு சேர்ந்து. இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு வெளியில் வந்துட்டு நாங்கள் நல்லவன் நான் நல்லவன் சொன்னால் யார் நம்புவா?
கூட்டணி கட்சிகள் அவங்க தான் அப்பவே சொன்னாங்கல்ல, கூட்டணி தர்மம், நாங்கள் சிலவற்றை ஆதரிக்க வேண்டிய சூழல் வந்தது அப்படின்னு அப்பவே சொன்னாங்களே அவங்க தான். இது எல்லா கூட்டணிக்கும் பொருந்தும்ல.
அப்போ தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்கல்ல, அப்போ அதுக்கு என்ன வேலை? அதுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல, அதுக்கு என்ன வேலை செஞ்சீங்க? என்னைக்காவது ஒரு நாள் பெட்ரோல் விலையை பற்றி, டீசல் விலையை பற்றி, இல்லைன்னா வெள்ளம் மழை வரும்போது நிதி கேட்கும்போது எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் கேட்டிங்களா?
தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் என்ன பேசுனாரு எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? என்ன நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்து என்ன வேலை இங்கே செஞ்சிட்டீங்க? எதுக்கு உங்களுக்காக ஓட்டு போடணும்? இப்போ நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தோம், நீங்கள் ஆளுங்கட்சியாக இருங்களா பத்தொம்போதில். அப்போவும் நாங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் தானே ஜெயிச்சோம், ஒரு தொகுதியை தவிர, தேனியை தவிர. முப்பத்தொம்போது நாங்கள் தானே ஜெயிச்சோம், அதில் எதுவும் மாற்று கருத்து இல்லைல்ல. அப்போ நாங்கள் எதிர்கட்சியாக அன்றைக்கி வேலை செஞ்சதால ஒட்டுமொத்த மக்களை எங்களை ஆதரிச்சாங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருந்து என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சதுனால தான் நீங்கள் நாற்பது நாற்பது எங்களுக்கு வெற்றி கொடுக்குறாங்க. இல்லைன்னா எங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் எல்லா வகையிலும் தோத்த ஒரு நபர் வந்து எடப்பாடி பழனிசாமி.
நீங்க வந்து ஒரு ஒரு உங்க கட்சிக்கான வெற்றியை நீங்க உரிமை கொண்டாடுறதுங்கிறது ஓகே. ஆனால் பாஜக இங்க வெற்றியே பெறாது, அவர்கள் வளரவே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இந்த புள்ளியில பார்க்கும் பொழுது அவங்க அஞ்சு சதவீதத்துல இருந்து பத்து சதவீதம் அவங்க வாக்குகள்னு எடுத்துக்கிட்டாலுமே, நம்ம இப்ப பிரிச்சு எஸ்பிஎல் சொன்ன கால்குலேஷனுக்குள்ளே போனோம்னா கூட ஒரு ஐந்து சதவீத வாக்குகள் வளர்ந்திருக்கிறார்கள்ங்கிறது உண்மைதானே. இங்க வளரவே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, நம்ம பொதுவாக ஒரு விஷயத்தை எடுத்து பேசுவோமே. தமிழ்நாட்டில் மொத்தமாக பிஜேபியில் ஒரு பத்து பேர் எல்லாருக்கும் தெரியுமா? அந்த பத்து பேர் இப்போ நிற்க வச்சிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்ல, அப்போ நிற்கணும்னு சொல்லும் போது எந்த வேட்பாளர் போய் நிறுத்துவீங்க? அப்போ என்ன ஆந்திராலேருந்து தெலுங்கானாலேருந்தோ உத்தரப்பிரதேசலேருந்து ஆளு கொண்டு வந்து நிற்க வைப்பீங்களா இங்கே?
இதுக்கு முன்னாடி நிக்க வச்சிருக்காங்கல்ல இங்க.
இல்லை, நாங்கள் நல்லா புரிஞ்சுங்களேன், ரொம்ப ரொம்ப ரேரு ஆளுநர் பதவியில் இருந்து ஒருத்தரை ரிசைன் பண்ணி கூட்டின்னு வந்து எம்பி கேண்டிடேட்டை நிற்க வைக்கிறது ரொம்ப ரேரு.
வரதராஜன், நான் நேரம் தரேன் உங்களுக்கு.
நான் திரும்ப சொல்கிறேன் நான் திரும்ப சொல்கிறேன் எல்முருகன் வந்து ராஜ்யசபா அவர் ஜெயிச்சிருவார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது இல்லை? அப்போ நீங்கள் அவரை பா லோக்சபா தேர்தலில் நிற்க வைக்க வேண்டியது தானே, பாராளுமன்ற தேர்தலில் எதுக்கு அவரை ராஜ்யசபா தேர்தலில் நிற்க வைக்கிறீங்க? எதுக்கு ஜெயிக்க வைக்கிறீங்க? யதார்த்தமாக நம்ம பேசணும். அதாவது நீங்கள் வந்து செய்கிற விஷயம்லாம் சரின்னு பேசினா வந்து அரசியலில் தோத்துருவீங்க. நீங்கள் வேணால் இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட வெயிட் பண்ணுங்க, இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் கூட வெயிட் பண்ணிட்டேன் தமிழ்நாட்டில் பிஜேபி வளராது, நான் எழுதி கூட கொடுக்குறேன். நீங்கள் இங்கே களம் வேற,
அது அந்த புள்ளியில இருந்து தான் நான் அதை கேட்கிறேன். நீங்க சொல்றதெல்லாம் இந்த ஒன் ஆர் டூ எக்ஸாம்பிள்ஸ். ஆனால் ஓட் ஷேருங்கிற முறையில அவங்களுக்கு ஒரு இன்க்ரீஸ் இருக்குல்ல, அந்த அதை நம்ம கணக்கில் கொள்ளணும் தானே.
செயற்கையாக உருவாக்கப்பட்டது இந்த முடிவு. இருபத்தி ஆறுல அதுக்கான முடிவு திரும்பவும் தெரியும்.
என்ன செயற்கை மலை மாதிரி சொல்றீங்க, அது எப்படிங்க செயற்கையா உருவாக்க முடியும்?
நான் திரும்ப அதுதான் உண்மை. இல்லை, நான் தெளிவாக சொல்கிறேன்னா, நீங்கள் ஏசிஎஸ் வாங்கின ஓட்டு எடுங்க, பாரிவேந்தர் வாங்கின ஓட்டு எடுங்க, ராதிகா சரத்குமார் வாங்கின ஓட்டு எடுங்க, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், இந்த எல்லா ஓட்டு எடுங்க, மைனஸ் பண்ணுங்க, எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் எத்தனை பேர் கேண்டிடேட் உங்கள் கட்சி சார்பாக உங்கள் கேண்டிடேட் நிறுத்துனீங்க? நீங்கள் இன்னொரு கட்சியிலேருந்து கூட்டிட்டு வந்து எத்தனை பேர் நிற்க வச்சிருக்கீங்க? அதெல்லாம் கணக்கு பண்ணணும். அதாவது நிற்க வச்சது யாரோ ஒருத்தர்லாம் நிற்க வைக்கல, புது கேண்டிடேட்லாம் இல்லை, மக்களுக்கு அறிமுகமான முகங்கள். அந்த முகத்தை நிற்க வச்சு நீங்கள் அதை ஓட்டு வாங்கின வாங்கினேன்னு பேசுனா, நான் அதை தான் திரும்ப கேட்குறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு வரும்போது யார் நிற்க வைப்பீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு முதல்ல கேண்டிடேட் இருக்குமா? சரி, நூறு பேர் கேண்டிடேட் இருப்பாங்களா?
சரி, நீங்க அவங்க இதுல பரிச்சயமான முகம்னு ஒரு கேள்வி கேட்கும்போது திமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டுல மக்கள் நீதி மய்யம் வந்து அவங்க தனியா நிக்கல, அவங்க கூட்டணிக்குள்ள வந்தாங்க, ஆனால் அவங்க சீட்லாம் போட்டியிடலைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க ஏற்கனவே வாங்கியிருந்தாங்கல்ல, அந்த ஓட் ஷேர் வந்து உங்களுக்கு தானே வந்திருக்கும், வந்திருக்குதா? அது
ஆமாம், அதை தான் வந்திருக்குன்னு தான் நாங்களும் சொல்கிறோம். நாங்கள் வரலன்னு எப்போ சொன்னோம்? அதான் சொன்னல, ரெண்டாயிரத்தி திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதுதான் கேட்கிறேன் நானும், இந்த கிளாரிபிகேஷன்.
முதல்ல அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு பூஜ்ஜியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், நாற்பத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ இன்க்ரீஸ் தானே ஆயிருக்கு, அதில் மாற்று இல்லை. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்ககிட்ட நாங்கள் இருபத்தி நாலு தொகுதியில் நின்னோம். அப்போது விழுப்புரம் உதயசூரியன் நின்னுது, இன்றைக்கி சுயேட்சையாக நிற்கிறாங்க. இந்த அவங்களுக்கு போய்டும் அந்த ஓட் ஷேர் நீங்கள் யோசிச்சா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வாட்டி மதிமுக அண்ணன் கணேசமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் நின்னார். இந்த வாட்டி அண்ணா துரைமுருகன் துரை வைகோ அண்ணா வந்து அவர் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறார். அதே மாதிரி போன வாட்டி பாரிவேந்தர் வந்து இங்கே நின்னார், இந்த வாட்டி அங்கே நிற்கிறார். நீங்கள் அந்த வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்து கண்ணுக்கு தெரிஞ்ச பத்து பதினஞ்சு லட்சம் ஓட்டை வந்து சுயேட்சை மாதிரி நீங்கள் நிற்க நின்று ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஓட்டை எங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு தானே. அப்போ அதை கணக்கு போடணும்ல. நீங்கள் எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு எந்த வகையிலையும் ஓட் ஷேர் குறையில.
அவங்க அந்த டிசைன்ல கணக்கு போட்டா நீங்க இந்த டிசைன்ல கணக்கு போடுறீங்களா?
இது டிசைன் யதார்த்தம் தானே.
ஒரு சின்ன குறுக்கீடு, இந்த நாற்பத்தாறு அல்லது நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள்ல திருச்சியில மதிமுக வேட்பாளர் பெற்ற வாக்குகளும் இடம்பெற்றிருக்கு. அந்த அணின்னு வர்றபோது சுயேட்சையுடைய வாக்குகளும் சேர்த்து தான் நாற்பத்தி ஏழு.
ஆமாம்,
தகவலுக்காக சொன்னேன்.
இல்ல, அவரு டிஎம்கே மட்டும் நாங்க போன முறை உதயசூரியனா தானே நின்னாங்க, அவங்களோடதுல ஆட் ஆயிடுச்சுல போன தடவை அந்த சிம்பல்ல நிக்கும் போது அத சொல்றாரு அவர்.
டிஎம்கேவா நான் சொல்றேன், நான் டிஎம்கேவா பிரிச்சு சொல்றேன்னா, இப்போ போன வாட்டி அவர் உதயசூரியன்ல நின்னாரு, இந்த வாட்டி அவர் உதயசூரியன்ல நிக்கல.
அந்த சிம்பல் வைஸ்
அப்ப அது உதயசூரியன் நின்னுந்தா உதயசூரியனுக்கு தானே அது கணக்குல வரும், தேர்தல் கமிஷன் சொல்ற கணக்குல நம்ம அதுதானே பேசினா.
அப்படி சுயேட்சையாக நின்றிருந்தும் திமுக அணி வாக்குகள்ல சேர்க்கப்பட்டிருக்கிறத நான் திரும்பவும் சொல்றேன், எடுத்து படிச்சு பாருங்கன்ற நான்.
ஆமா ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆமா, மொத்த ஓவரால் வரும்போது எங்க கூட்டணி, அதனால தான் திரும்ப சொல்றேன், எங்க கூட்டணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி நாலுக்கும். தனிப்பட்ட திமுகன்னு பேசும்போது எங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு சுயேட்சையா போயிருக்கு.
கட்சி வாக்குகள் அவர் திமுக கட்சிக்கு தான் சொல்றாரு.
ஆ, அதுதான் நான் தெளிவா சொல்றேன். அதே மாதிரி வந்து சகோதரர் வந்து பேசுறாரு, அதே மாதிரி பிஜேபி நண்பர் வந்து திரும்ப திரும்ப வந்து நாங்க வந்து ஓவர் கான்பிடென்ட்ல இருந்தோம், அதெல்லாம் இல்லை, தவறி வந்துட்டாங்க. நீங்க வந்து இந்த இருபத்தி நாலுக்கு அப்புறம் மோடி ஒவ்வொரு நாளும் பரமபதா இருக்காருல்ல, இல்ல பரமபிதா வந்து தட்டேந்தி ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நிக்க வேண்டிய சூழ்நிலை நின்ட்டார் இன்னைக்கு.
அத பேசுவோம், டெய்லி பேச தானே போறோம், அதை நம்ம பேசுவோம்.